தமிழகத்திலே இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஏழை எளிய நடுத்தர அந்த மக்கள் நீர்நிலைகளிலே அதே போல மேய்ச்சல் புறம்போக்குகளிலே வாழ்ந்து 50-60 ஆண்டு கால வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு புனர்வாழ்வும் புனரமைப்பு மாற்றிடம் அளிக்கப்படுவது கிடையாது. அதற்கான கொள்கை திட்டம் தமிழக அரசிடம் கிடையாது. அது எனவே வருவாய்த்துறையினர் விருப்பம் போல செயல்பட்டு வருகிறார்கள். இதை தடுத்து தடுத்து அந்த மக்களுக்கு நீதியும் எதிர்காலத்திலே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அப்படி அப்புறப்படுத்தக்கூடிய மக்களுக்கான ஒரு புனர்வாழ்வு மற்றும் மாற்று இட கொள்கையை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்பதையும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறது. அது தவிர கள்ளிக்குப்பம் பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கான போராட்டமாக வருகிற 8ஆம் தேதி அன்று அம்பத்தூர் காவல் நிலையத்திலே அம்பத்தூர் தபால் நிலையத்திலே இருந்து தமிழக முதல்வருக்கு கோரிக்கை மனுவை நூற்றுக்கணக்கான மக்கள் அன்றைக்கு அனுப்புவார்கள்.